கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இந்த வருடம் எப்படி இருக்குமோ, பல எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். இந்த வருடத்துல என்னென்னலாம் நடக்குமோ, பல யோசனைகள் இருக்கலாம். எல்லாமே இருந்தாலும் என்ன பிரச்சனை நம்மளோட வாழ்க்கையில வந்தாலுமே அதை தேவனுடைய சமூகத்திற்கு நாம் கொண்டு போகிற போது கர்த்தர் அதை நமக்காக செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறாரு. இன்னைக்கு கூட ஆண்டு நம்மளோடு பேச போகிற காரியம் என்ன அப்படின்னா, தானியேல் 10வது அதிகாரம் 11வது வசனத்துல காலூன்றி நில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தானியேலுக்கு நேராக வருகிறத நம்ம வேதத்துல வாசிக்கிறோம்.
தரிசனம் இல்லாமல் தனியாக நிற்கிறேனே,
இந்த வேதத்தின்படி இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருடம் முழுவதும் நீங்க காலூன்றி நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுறாரு.
நம்பிக்கை இல்லாமல் தூரமாய் நிற்கிறேனே.
நம்ம என்னென்ன விஷயத்துலலாம் காலூன்றி நிக்கணும்னா, சில சோர்வுகளின் மத்தியில, சில பலவீனத்தின் மத்தியில, மனசெல்லாம் உடைஞ்சு போகிற அந்த சூழ்நிலையில, சில வார்த்தைகளை சின்ன சின்ன வார்த்தையா இருந்தா கூட நம்ம மனசு அதை ஏற்றுக்கொள்ள முடியாம உடைஞ்சு போகிற அனுபவம், இதெல்லாமே நம்மளோட வாழ்க்கையில இருக்கும்.
என்னை அடிச்சாலும் திட்டினாலும் தண்டித்தாலுமே தள்ளி போகவே மாட்டவர். என்னை அடிச்சாலும் திட்டினாலும் தண்டித்தாலுமே என்ன தள்ளவே மாட்டார்.
அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, என் மகளே மகனே, நீ கால் ஊன்றி நில் சொல்லி. இந்த வருடம் என்னென்ன பிரச்சனைகள் உங்களோட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிறீங்களோ, நீங்க கால் ஊன்றி நிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு.
பலவீன பாண்டம் நான்,
அந்த பிரச்சனையில நீங்க நின்று ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
என்னை பலவீனனாக நீர் பார்க்கலையே, என்னை படைத்த என் குயவன் நீர்,
தானியேல் கிட்ட அப்படிதான் ஆண்டவர் பேசுறாரு. அவர் காலூன்றி நிக்கிற இடம் என்ன அப்படின்னா தேவனுடைய சமூகம்.
இந்த களிமண்ணை உருவாக்க வல்லவரே.
சில நேரத்துல சில மனுஷங்க நமக்கு செய்வாங்கன்னு சொல்லி நம்ம அவங்க கிட்ட போய் நிப்போம், அவங்க கிட்ட பேசுவோம்.
பலவீன பாண்டம் நான்,
அத தேவன் எதிர்பார்க்கல. இந்த வருடம் தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கிறவர்களா இருக்கணும்.
என்னை பலவீனனாக நீர் பார்க்கலையே, என்னை படைத்த என் குயவன் நீர்,
தேவனோடு உள்ள உறவுல நாம் பலப்படுகிறவர்களா இருக்கணும். தானியேல் அந்த தேவ சமூகத்துல நின்ற போது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது.
இந்த களிமண்ணை உருவாக்க வல்லவரே.
ஒரே ஒரு தானியேல் தேவனுக்காக நின்றதுனால அந்த தேசத்திற்கே அவர் ஆசீர்வாதமாய் மாறினார்.
எப்படி உருவாக்கினார் இந்த களிமண் விளங்குவார் என்று படைத்தவர் வளைந்தவர் உமக்கு தெரியும், எல்லாமே அறிந்தவரே, என்னை உருவாக்க வந்தவரே, எல்லாமே அறிந்தவரே, என்னை உருவாக்க வந்தவரே.
ஒரே ஒரு மோசே நின்றதுனால அந்த மோசே அநேக ஜனங்களை நடத்தும்படியாக மாறினாரு. ஒரே ஒரு எலியா தேவனுக்காக வைராக்கியமாக நின்றதுனால, அவர் காலூன்றி நின்றதுனால அவர் தேவன் கர்த்தரே தேவன் என்று அறியும்படி, ஜனங்கள் அறியும்படி தேவன் அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். இன்னைக்கும் நீங்க என்ன சிச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணாலும் இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்துல நீங்க நிக்கிற போது, இந்த காலூன்றி நிக்கிற அனுபவத்தை என்னோட வாழ்க்கையில தாங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிற போது ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி அவர் நம்மளை நிக்க பண்ணுவார்.
என்னை அடிச்சாலும் திட்டினாலும் தண்டிச்சாலுமே உம்மை விட்டு விலக மாட்டேன்.
நம்ம ஆண்டவருக்காக நிக்கிற போது ஆண்டவர் நமக்காக வைராக்கியம் கொண்டு அவர் செயல்படுகிற தேவனா இருக்கிறாரு.
என்னை அடிச்சாலும் திட்டினாலும் தண்டிச்சாலுமே உங்க பாதத்தை விட மாட்டேனே.
சோர்ந்து போகாம ஆண்டவரோட பிரசன்னத்துல அவருக்கு காத்திருப்போம். அவரோட பலனை பெற்றுக்கொண்டு அவருடைய பலத்தினால் நம்ம நிற்போம்.